Hello, welcome back to Nagarathar Aachi's World. இன்னைக்கு நம்ம ஆறாவயல்ல இருக்கோம் நவராத்திரி ஸ்பெஷல். ஆமாங்க, இன்னைக்கு அஞ்சாவது நாள் திருக்கல்யாணம். நம்ம ஆறாவயல் சிவன் கோவிலில் டே 1 நவராத்திரியிலேருந்து ஒரு ஒரு கோவில்காரங்க ஒன்று ஒன்று பண்ணுவாங்க. இன்னைக்கு அஞ்சாவது நாள் மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட திருக்கல்யாணம். அதனால இது வந்து நம்ம இளையாற்றங்குடி பெருமருதுடையார் நம்ம அம்மா வீட்டு ஆளுங்கெல்லாம் சேர்ந்து இந்த சீரெல்லாம் எடுத்துட்டு போய் இப்போ சாமிக்கு கல்யாணம் பண்ண போறாங்க. வாங்க பார்க்கலாம். நம்ம ராமசாமி பெரியப்பா அண்ட் லக்ஷ்மி பெரியம்மா உங்க எல்லாருக்கும் தெரியும். லாஸ்ட் மாமாவோட வீடியோல உங்ககிட்ட காட்டியிருக்கேன். அவங்க வந்து அங்கேயே இருக்கிறதுனால முழு இன்ட்ரெஸ்ட் எடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாரும் அங்கங்க வெளியில இருக்கோம். ஸோ நம்ம அந்த டே அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷனை போய் அட்டன் பண்ணுவோம். அப்போ பெரியம்மாவும் பெரியப்பாவும் கூடவே இருந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த திருக்கல்யாணத்துக்கு அம்மா, அப்பா, நம்ம லட்சுமி மாமா அண்ட் மாமி இவங்க எல்லாருமே போயிருந்தாங்க. திருக்கல்யாணம் கரெக்டாக அம்மா அப்பா திருச்சியிலேருந்து போயிடுவாங்க. ரொம்ப அழகா மாக்கோலம் போட்டிருந்தாங்களாம். எல்லா நடையிலையுமே போட்டிருந்தாங்க நாங்கள். ஆனால் அந்த வீடியோ மட்டும் எனக்கு கிடைக்கல. நம்ம சிவன் கோயிலையும் ரொம்ப அழகாவே கொலு வச்சிருந்தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாட்டார் நகரத்தார் எல்லாரும் வந்திருந்தாங்க. நம்ம அவங்க எல்லாரையும் பார்க்கலாம். அருமையான சீர்தட்டு, பழம், பூ, அப்புறம் மஞ்சள், தேங்காய், எலுமிச்சம்பழம், அப்புறம் நம்ம தாலி எல்லாமே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. கலசம் வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருப்பூட்டிடுவாங்க, அதையும் பார்த்துடலாம். அடுத்தது தீபாரணையும் அப்புறம் திருப்பூட்ட போகிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருக்கும் சாக்லேட்ஸ் அண்ட் பிஸ்கெட்ஸ் கொடுக்க போகிறாங்க. அப்புறம் பிரசாதமும் கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ நான் இந்த இடத்துலயும் முடிச்சிடுறேன். அடுத்தடுத்து நீங்கள் அமைதியாக அதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
அகிஞ்சனாத்திமார்ஜனம் பிறந்த நொக்திவாஜனம்.